ஒவ்வொரு நபர்களை வைத்து மத்தியில் மத்தியில் நிலையான ஆட்சியும் மாநிலத்தில் ஒரு சுயமான ஆட்சியும் நாங்கள் நடத்துவோம் என்று கூறியதை எடுத்துக்காட்டாக அவர் திகழ்ந்து, அந்த எடுத்துக்காட்டாக அவர் பின்னடைவுகளை சந்தித்தாலும் அதற்கு முன்பாக நாம் வெற்றி அடைவதற்கு ஜீசஸ் நமக்கு உறுதுணையாக இருப்பார் என்று எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெரிய ஸ்ட்ரென்த் தான் இன்றைய தினத்துல, இன்றைய தினத்துல, இன்றைய காலகட்டத்தில் இதுவே பெரிய ஒவ்வொரு நபர்களை வைத்து மத்தியில் மத்தியில் நிலையான ஆட்சியும் மாநிலத்தில் ஒரு சுயமான ஆட்சியும் நாங்கள் நடத்துவோம் என்று கூறியதை எடுத்துக்காட்டாக அவர் திகழ்ந்து, அந்த எடுத்துக்காட்டாக அவர்
Siva Siva sir.
Siva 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 okay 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 Siva நம்ம தந்தையார் சிங்கப்பெருமாள், தாயார் சின்னம்மாள் அவருடைய பொற்பாதங்களை தொட்டு இந்த இனிமையான வேளையில் ஒரு அருமையான பொழுதில் இங்கு நமக்கு கூட்டம் நடத்துவதற்கு வல்லமை தந்த ஜீசஸ் அவர்களை வேண்டி இங்கு வருகின்றிருக்க அனைவரையும் போலீஸ் பப்ளிக் கனெக்டர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த அருமையான விழாவிற்கு வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற போலீஸ் பப்ளிக் கனெக்டர் விங்கினுடைய தலைவர் பாசமிகு தம்பி பி பி சுரேஷ் அவர்களே, இந்த அருமையான விழாவிற்கு வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற போலீஸ் பப்ளிக் கனெக்டர் விங்கினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பாசமிகு தம்பி பாலாஜி அவர்களே, நான் கேட்காமையே சில உதவிகளை செய்து என்னை இன்பத்தில் இன்பத்தில் ஆக்கிய எனது பாசமிகு ஐயா மாநில ஒருங்கிணைப்பு செயலாக வைத்திருக்கின்ற டாக்டர் கண்ணன் ஐயா அவர்களே, கன்னியாகுமரியிலிருந்து இங்கு வருகை தந்து காலை பொழுதில் இரவு மாலை ஐந்து மணிக்கு பஸ் ஏரியிலிருந்து ஏழு மணி வரை அவர் வரும் வரை நான் காத்திருந்தேன். ஏனென்றால் அவர் தான் இருக்கிறதுலே நமக்கு வயசானவர் அவர் தான். அவருக்காக உண்மையிலே நான் தூங்கவே இல்லை. நான் வந்து ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் நான் அவர் வந்து பஸ் ஸ்டாப்ல போய் பிக்கப் பண்றதுக்கு நான் போய் அங்க உட்காந்துருந்தேன். ஏன்னா அவருக்கு தெரியாது, சில சமயத்துல தடுமாறிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால அங்க போய் உட்கார்ந்தேன். அப்புறம் சொன்னாரு, எங்கப்பா இருக்கிற அப்படின்னு கேட்டாரு. நான் பஸ் ஸ்டாண்ட்ல தான் நின்று இருக்கேன், உட்காந்துருக்கேன், கார் கூட உட்காந்துருக்கேன். ஒன்னா பண்ணி போப்பான்னு ஒரு ஒன் ஹவர் சென்று ரெண்டு ஹவர் சென்று வாப்பான்னாரு. அதுக்கப்புறம் திருப்பி வந்து கொடுத்து திருப்பி போனேன். திருப்பி போயிட்டு அவருக்கு கூட வீட்டுல கொஞ்சம் நிம்மதியாச்சு, சேஃப் ஆச்சு எனக்கு.
இதே பாருங்க, மனோகர் சார், டாக்டர் மனோகர் நல்லா அருமையான ஒரு சோசியல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஃபாலோ பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஐடியா பண்ணி அவங்களும் கொஞ்சம் ஒரு சோசியல் ஒர்க்கு நிறைய மக்களுக்கு மத்தியில் போய் ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க.
பிள்ளைகள், இரண்டு மருமகள்கள், மூன்று பேரன்கள். நாங்கள் வந்து ஆக்சுவலி இருபத்தெட்டு வருஷமா அர்ப்பணிப்பின் ஜெப ஊழியம் என்று சொல்லி அந்த ஊழியத்தை நாங்கள் பண்ணிக்கொண்டு அநேக ஏழை மக்களுக்கு நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அண்ணன் இந்த இடத்துல இந்த போலீஸ் பப்ளிக் கனெக்டர் வீக் கூப்பிடுறதுக்காக எனக்கு முதல்ல நான் பயந்தேன். ஏனென்றால் சில நேரங்களில் நாம் பொறுப்பெடுக்கும் பொழுது சரியாக சிறப்பாக நாம் செய்யணும். ஸோ இதில் கூப்பிடும் பொழுது நம்ம நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக இருக்கணும் முதல்ல. ரெண்டாவது, நம்ம போய் ஏதாவது நம்மளா நம்மளால முடிந்த உதவிகளையோ முடிந்த ஆலோசனைகளையோ முடிந்த மாதிரி அந்த அந்த குழுவுக்காக உழைப்பதோ அது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அண்ணன் முதல்ல ஐயோ நான் வரலண்ணா அப்படின்னு சொன்னேன். ஆனால் அண்ணன் நீங்கள் வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு வந்து பாருங்க அப்படின்னாரு.
விதமான பிரதிபலனும் இல்லை அப்படின்னாக்கா நமக்கு அவங்க முக்கியத்துவம் தருவாங்களா? இப்ப ஒரு காவல்துறை ஒரு எஸ்ஐஏ ஒரு இன்ஸ்பெக்டரை போய் நம்ம சந்திக்கிறோம். சந்திக்கும் போது பொதுமக்களும் சந்திக்கிறாங்க, அரசு அலுவலரும் சந்திக்கிறாங்க, ஏதாவது ஒரு அமைப்பில் இருக்கிறவங்களும் சந்திக்கிறாங்க, ஒரு பொலிட்டிக்கல் லீடரும் சந்திக்கிறாங்க. ஆனா ஒரு பொலிட்டிக்கல் லீடருக்கு இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் அந்த அட்டென்ஷனும் இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு இருக்குமா? ஏன் இருக்காது? ஏன்னா அவங்களுக்கு அந்த இடத்துல பவர் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஆனா அதுவே வந்து பார்த்தோம்னாக்கா பர்டிகுலரா வேற ஏதாவது ஒரு ட்ரஸ்ட் மூலமாவோ இல்லை ஏதாவது ஒரு அமைப்பு மூலமா இருக்கிறவங்க போனாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை எப்படி இருக்கும்? அதாவது இவங்கனால அவங்களுக்கு பலன் இருக்கு அப்படிங்கும் போது பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களை விட இவங்களுக்கு ப்ரியாரிட்டிஸ் தருவாங்க. அதுக்கு ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும்தான்.
பப்ளிக் கனெக்டர் அமைப்பு சார்பாக நீ கலந்தாய்வு கூட்டம் பண்ணீங்களா, என்ன நிகழ்வுகள் சொல்லுங்கள் சார்.
போலீஸ் பப்ளிக் கனெக்டர் வியின் சார்பாக இன்றைய தினம் கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நாலு காவல் நிலையங்களிலும் முதலுதவி பெட்டிகளை வைப்பதாக தீர்மானிக்கப்பட்டது. அதோடு மட்டுமில்லாமல் தமிழகத்தில் இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி கோஆபரேட்டிவ் சொசைட்டி பேங்குடைய வங்கியின் கிளைகளை நிறுவி நமது நிர்வாகிகளுடைய குழந்தைகளுக்கு பணி நியமனம் செய்து அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதாக தீர்மானிக்கப்பட்டது. அதே நேரத்தில் நம்மளை விட்டு பிரிந்த எனது பாசமிகு குழந்தை வரலட்சுமி அவர்களுக்கு ஒரு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அவருடைய குடும்பத்திற்கு, அவருடைய குழந்தைகளுக்கு வருங்காலத்தில் நமது அமைப்பின் மூலமாக படிப்பதற்கு வேண்டிய நிதி உதவிகளை செய்வதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் நாம் இன்றைய தினம் நிம்மதியாக வீட்டில் உறங்குகிறோம் என்றால் அதற்கு முக்கியமான பொறுப்பு காவல்துறை முப்படைகளையும் சார்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு துறையைத்தான் நாம் தேர்வு செய்து போலீஸ் பப்ளிக் கனெக்டர் we என்ற ஒரு அமைப்பை தொடங்கி பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்காக இப்பொழுது நடந்து நடந்து கொண்டிருக்கின்ற இக்கட்டான சூழ்நிலையை ஜமாளித்துக் கொண்டிருக்கின்ற முப்படை வீரர்களுக்கும் ஒரு சல்யூட் அடித்து அவருடைய செயல்பாடுகளுக்கு வரவேற்பளித்து அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். முதல் கண் நான் ஒரு காவல்துறையை சார்ந்து பணியாற்றிய காரணத்தால் முதல் முதலாக அந்த போரிடுவதற்கு ஆட்கள் இல்லை, வந்து சேருங்கள் என்று அழைத்தால் முதல் நபராக நான் சென்று போரிடுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.